இந்த உலகத்தில் எப்படி வாழுகிறோமோ அப்படித்தான் மௌத்து வரும். நம்முடைய மரண தருவாயை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்படுவாங்க. நல்ல மௌத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய அதிகமான துஆக்கள்ல ஒன்று, அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா, இறைவா எல்லா விஷயங்களிலும் எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கு என்று துஆ செய்வாங்க. அதே போல பெருமானாருடைய துஆக்கள்ல ஒன்றுதான், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இதயங்களை புரட்டி போடக்கூடிய ரப்பே, என்னுடைய இதயத்தை உன்னுடைய தீனிலே நிலைக்க செய்வாயாக, உன்னுடைய மார்க்கத்திலே நிலைக்க செய்வாயாக. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க பெருமானார் இடத்துல, யார சொல்லுவதா நீங்க இந்த துவா எதுக்காக கேட்கணும்? அல்லாஹ்ட்ட உங்களுடைய அந்தஸ்து என்ன, உங்களுடைய பதவியும் உங்களுடைய மக்காமும் என்ன, நீங்க எதுக்காக இப்படி ஒரு துவா செய்யணும்? யாரெல்லாம் என் இதயத்தை தீனிலே நிலைக்க செய்வாயான்னு சொல்லி இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை போல நானும் பயப்படுகிறேன். ஏன்னா இந்த இதயங்கள் ரஹ்மானுடைய விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது. இந்த இதயம் அல்லாஹ்வுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது. அவன் எப்படி வேண்டுமானாலும் திருப்பலாம். இந்த இதயத்தை அவன் எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். அதனாலதான் ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஒரு மனிதர் வெளிப்படையாக பார்ப்பதற்கு சொர்க்கத்திற்குரிய அமல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. மௌத்தாகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னால நரகத்திற்கான அமலை செஞ்சு நரகத்துக்கு போயிடுவார். அல்லாஹ் கல்வை மாத்தி விடுகிறான். சிலர் இதற்கு நேர் மாற்றமாக நரகத்திற்குரிய அமலை செய்து கொண்டிருப்பார்கள் நம்ம பார்க்கிற பார்வையில். ஆனா மௌத்துக்கு முன்னால அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை நாடுவான், சொர்க்கத்திற்கான அமலை செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிடுறார். அப்படியானால் இந்த உள்ளம் மௌத்து வரைக்கும் அது என்ன செய்ய வேண்டும்? ஈமானிலே நிலைத்திருக்க வேண்டும். இந்த முடிவை பற்றி நாம கவலைப்படுறதில்லை. எப்படி வாழுகிறோமோ அப்படிதான் மரணம் தருவாய்.